என்ன என்ன தீபா என்ன என்ன குழம்பு இன்னைக்கு என்ன ஊனி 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 கருவாடா கருவாடு தூத்துக்குடி ஊலி கருவாடு ஊலி கருவாடு

சில பேருங்க வண்டி எல்லாம் அப்படியே தக்காளி வெங்காயம் அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுவாங்க வதங்கி பண்ணுவாங்க கொஞ்சம் கடைசியா என்ன போச்சு நம்ம அப்புறம் மீன் மீன் மீன்

பாம்பு வந்துடும்னா பாம்பு வந்துடும் பாம்பு வந்துடும்னா பாம்பு வந்துடும் சொல்லிட்டு எனக்கு எனக்கு அங்கே உக்கார வச்சு வாட்டி நம்ம கண்ணுல பாத்துட்டா ஒரு பயம் அங்கே அந்த ஒரு முறை பாம்பு பாத்துட்டாக்கா கொஞ்ச நாளைக்கு அந்த பயம் இருக்கும் பாம்பு இருக்கும் பிளாஸ்டிக் பொறிக்கு போகும்போது நாங்க நிறைய பாப்போம் ஆனா அங்க எதுனா இருந்தாலும் சரி அந்த பாம்பு போச்சுன்னா எடுக்க மாட்டேன் பயந்து ஓடி ஒரே ஓடி போயிடுது

பணம் கல எல்லாம் செட்டு போனா கூட பரவாயில்ல எதுனா சாவுனா குட்டி போ கூட சாவுடன ஒண்ணுமே சின்ன கோயில் அதை வச்சு நம்ம உள்ள தூங்க சொன்னா எப்படி தூங்க முடியும் அதுக்கு பதிலா கடையில ஒந்தி கூட உக்காந்து கூட ஏட்டிக்கா இந்த மாதிரி கண்ணெல்லாம் பாத்தி நம்ம எங்கயா அது பயம் இந்த பூனை என்னன்னா இப்படி இப்படி பாத்தல எனக்கு பயமா இருக்கு அது அந்த பூனை அங்க என்ன கருப்பா இருக்கு இன்னும் பாக்குறாங்க இன்னும் பாக்குறாங்க எனக்கு அத இந்த பூனைங்க செய்யறது எனக்கு ரொம்ப பயம் அவ பேர் கறிப்பி கறிப்பியா எனக்கு முதல்ல நல்லா பிடிக்கும் நைட்ல இந்த மாதிரி பண்ணுதுன்னா நான் எல்லாம் அவளை பீதி உருளக்கங்கருந்துச்சு <middany> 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 கருவாறு கரைச்சியா போட்டிருக்கீங்களா இப்படி கருவாறு வேகணுமா இல்ல இல்ல கொஞ்சம் ஊர்னா அது உப்பு ஏதோ இந்த குடிசியா இருக்கே சாப்பாடு பத்த வைக்கவா சாப்பிட கொள்ள குழந்தைய பாத்துக்கிட்டு இருக்குது இல்ல இது இல்லதான் ரொம்ப கஷ்டம் படிக்கிற குழந்தை படிக்கிறதுக்கு முன்னாடி பரவாயில்ல புக் வைக்கிறதுக்கு துணி மணி வைக்கிறதுக்கு ஏதோ

அம்மா அக்கா எல்லாம் அண்ணன் தம்பிங்க எல்லாம் சொல்லி காட்டுறாங்க அவங்க பேச்சு கேட்கல மக்கள் பேச்சு இப்படி கேட்றோம் இல்ல அப்படி கொடுத்தாலும் நீ ஏன் குடுன்னு ஊங்குட்டு சண்டைக்கு வரும் எனக்கே இல்ல நம்பர் இப்ப ஆ நம்பர் இல்லையா கொடுத்தாலும் அந்த நம்பரை بلاக் பண்ணிடுவோம் எங்கிட்ட நிறைய பேர் போன் பண்ணி நீங்க போய் பேசுனா பேசலாம்ன்றாங்க நான் போனா

ஆசை இல்லையா அந்த குழந்தோட அன்பு அவனுக்கு தெரிய மாட்டான் இப்ப அவனுக்கு தெரியுமோ தெரியாத தெரியல அந்த ஒரு காலத்துல இந்த மாதிரி விட்டி அனதியா அவனுக்கு தெரிஞ்சிருக்கும் அதோட அன்பு எப்படி அப்பா இல்லாத அன்பு எப்படி அப்ப எப்படி தவிப்போம் அப்பா இல்லாம எப்படி இருக்கும் அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆனா அப்பா இருந்து எல்லாம் வளர்த்தி பொண்டாட்டி கட்டுற சைஸ்ல எல்லாம் விட்டி இறந்திட்டாருல்ல அது அன்பு அவனுக்கு தெரியாது ஆனா நம்மளுக்கு தெரியுது ஏன்னா எனக்கு அந்த மாதிரி கதை நடந்திருக்குது எனக்கு ஏன்னா எனக்கு அப்பா இல்ல அம்மா மட்டை வளர்த்தி பாட்டி பெரியம்மா சின்னம்மா இந்த மாதிரி வளர்த்தி அந்த அன்பு எனக்கு தெரியுது அப்பா அம்மா இல்ல அன்பு இல்லாம வளர்ந்தேன்னு சொல்லி அதே மாதிரி என் குழந்தை அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிதான் நான் போராடுறேன்

என் வீட்டுக்காக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தது இருபத்தி ரெண்டு வயசு அவனுக்கு எனக்கு கம்மி வயசுல பத்தொன்பது வயசுதான் இப்போ இருக்கும் ஒரு முப்பது வயசு இருக்கும் ஆனா முப்பது வயசு அவன் குடுக்கறாங்கப்பா சின்ன குழந்தைங்க இது கல்யாணம் பண்ணா

ஏன்னா அவங்க வேற கல்யாணம் பணம் பண்றதுக்கே இந்த இந்த சம்சாரத்துக்கே குடுத்துட்டு நம்ம வேற நினைப்பாங்க அதே மாதிரி அங்க ஜாதியில ஒரு சாமி பூஜை பண்ணுவோம் அந்த மாதிரி பணம் இருந்தா ஏன் நம்ம ஒரு சாமி மறலடிக்கூடாது சாமி பூஜை போடலாம் அது போடலாம் இது போடலாம்னு ஒரு நெனப்பு இருக்கும் அது இவனுக்கு அது மாதிரி கிடையாது போனோம் வெள்ள இப்போ அவனுக்கு அறியாத வயசு அப்படின்னு நெனப்போம்

અં મારા તારો આ કાય ઓળનું શું નું કાય ઓળનું કૌશલ્ય પીધું મોર છે હ હ હ ગોવાર્કર જેસા હા કાય வெளிய கொஞ்சம் தொழுவா போய் எடுத்து போய் போட்டு விநாயகர் நம்ம வீட்டுக்கு காரம் கரெக்டா இருக்கும் ஆமா புளி ஊத்தும்

சாப்பிட்டா நல்லா ஒரு கருவாட்டு மேல அது அது ஆஹ்

வீடியோ ஒரு நாள் கூட உங்க குழம்பு எப்படி பண்ணது கிடையாது ஆனா ஒரு வாட்டு வாத்துக்கடிய எடுத்தாரு வாயில வச்சாரு போது போதுன்னு சொல்லி ஓட்டாரு ஒரே ஓட்டமா காரமா மாதிரி நல்லா செஞ்சீங்களா அப்படின்னு கேப்பா

மாங்காய் வந்து இன்னைக்கு கருவாடு குழம்பு வெளிய மழை பெஞ்சிட்டு இருக்கு உள்ள கருவாடு குழம்பு வந்து பாத்தீங்கன்னா கம கம்மன் வாசம் வந்துட்டு இருக்கு நிறைய பேர் வந்து நீங்க சாப்பிட மாட்டேங்கு கேட்டீங்க சரி அதுக்காக கிடையாது இருந்தா இன்னைக்கு கருவாடு குழம்பு நீங்க சாப்பிடணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு சாப்பிட்டு

நீங்க என்னைக்குன்னு சொல்றோம் நீங்க வரவங்க வரலாம் யார் வந்தாலும் உங்களுக்கு சாப்பாடு உண்டு ஓகேவா நாங்களே சமைச்சி எல்லா பேருக்கு சாப்பாடு சாப்பாடு பொங்கல் கிட்ட பொங்கல் வந்து அந்த பொங்கல் கிட்ட எல்லாருக்கும் வந்து சாப்பாடு செஞ்சு எல்லாருக்கும் போட போறோம் வரவங்க வாங்க எல்லாரும் வந்து சாப்பிட்டு பாருங்க தீபா சமையல் அப்படின்னு சொல்லிட்டு ஓகேவா ஓகே பாய் ஒரு முறை வந்து சாப்பிட்டு நல்லா இருக்குது சொல்ல போறாங்க சுமரா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு சொல்ல மாதிரி சுமாரா இருக்கு ஓகே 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 பாய் பாய் தேங்க்யூ